உக்ரைன் யுத்தம் முடியக்கூடிய காலம் நெருங்கி போச்சு. போங்கடா 3 வருஷம் சொல்லி போர் அடிச்சு போச்சு அப்படின்னு நம்ம ஆட்கள் திட்டக்கூட கூடும். முடிஞ்சா முடிஞ்சுன்னு சொல்ல போறோம். முடிஞ்சுன்னு தலைவர்கள் சொல்றார்கள். ஆனா முடிக்க வைக்க அவங்களுக்கு மனசு கிடையாது. காரணம், ஆயுத வியாபாரம் அப்படிங்கிறது கொடி கட்டி பறக்குது. அது வேற சப்ஜெக்ட். அதை நம்ம இப்ப பார்க்கல. இப்ப நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னா, அந்த யுத்தம் முடிஞ்சா எப்படி இருக்கும்? அப்பாடின்னு பெருமூச்சு பல நாடுகள் விடும். ஏன்னா அப்புறமா நம்மளை வந்து கேட்க தேவையில்லை, இல்ல என்ன வாங்கினியா பருப்பு வாங்கினியான்னு மிரட்ட தேவையில்லை அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு பல நாடுகள் விடுவார்கள். அதுல நம்மளும் இருக்கோம். ஆனா இன்னொரு பக்கம் யுத்தம் முடிய போதா, முடிஞ்சா நம்ம தானே மாட்டினோம், நம்மளை பலிகேடா குடிச்சுதான் இந்த யுத்தத்தை முடிக்கிறாங்க அப்படின்னு பதறாங்க. யுத்தம் நடக்கும்போது வரையும் சிரிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன் அப்படின்னா, யுத்தத்தோட ஆரம்ப காலகட்டத்துல ரஷ்யாவை நம்ம வீழ்த்திடுவோம், இனி நம்ம தான், நேட்டோ தான், ஐரோப்பிய யூனியன் தான் அப்படின்னு கொள்ள பயலுக பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் யுத்தம் நடந்து ஐயோ டயர்ட் ஆகுறோமே அப்படின்னு சொல்லி நம்மளை வம்பிழுக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கடுத்து ஒளிஞ்சிட்டாங்க. ஆனா இப்படி 3 ஸ்டேஜ்ல இருந்த பயலுக இந்த யுத்தம் முடிஞ்சா ஃப்ரீ ஆயிடலாம்ல, சந்தோஷமாயிடலாம்ல, மீண்டும் கச்சா எண்ணெய் வாங்க போயிடலாம்ல டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல அப்படின்னு ரூட் எடுப்பாங்கன்னு பார்த்தா இப்பதான் பதறாங்க. ஒரு பக்கத்துல யுத்தம் நடந்தா பதட்டம் எப்படி வரும்? அந்த பதட்டத்தை ஐரோப்பா இப்பதான் ஃபீல் பண்ணுது. அதைத்தான் விரிவா பார்க்க போறோம். ஆனா 2 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். காரணம், இந்த பேச்சுவார்த்தை டேபிள்ல இவன் வந்து உட்காரணும். இவன் வந்து உட்காராட்டி இவனை கொண்டு வந்து உட்கார வைக்கிறது ட்ரம்ப்போட கடமை அப்படிங்கிற மாதிரி ரஷ்யா திட்டத்தை போட்டு தாக்க ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா, ரஷ்யா சொல்லியே தாக்குது. நாங்க எப்பவும் போலதான் தாக்கிட்டு இருப்போம். ஆனா ஏதோ ஒரு பெரும் தாக்குதல் முதலுக்கே வேட்டு வச்ச மாதிரி பொங்கி வந்து எங்க ஊர்ல உள்ள ஒரு குக் கிராமத்துல உள்ள குடியிருப்பை தாக்கிட்டு வெற்றி, முழு வெற்றி, ரஷ்யா இப்ப தாக்கத்தை, போரோட தாக்கத்தை எதிர்கொள்ளுது அப்படின்னு சொல்லி எங்கிட்டாச்சும் உட்காந்து வீரவசனம் பேசுறது, செய்யறது பூரா உருப்படாத வேலை, மைலேஜ் இல்லாத வேலை, 3 வருஷமா பாக்குறாங்க. அதனால பெரிய தாக்குதல் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னு அறிவிச்சார்கள். தாக்குதல் தொடர்ந்து நடக்கும் அப்படின்னாலும் இந்த பையன் மைலேஜே இல்லாத ஒரு இடத்த தொடுவானே அப்படின்னு கேட்டா, தொட்டான் செத்தான் அப்படிங்கிற மாதிரி நான் தாக்குறேன் பாரு அப்படின்னு பெரிய அளவு தாக்குதல். ஒரே நேரத்தை மார்க் பண்ணி, அதாவது துப்பாக்கி படத்துல தளபதி விஜய் ஒரே நேரத்துல மார்க் பண்ணி பல ஆட்களை தன்னோட டீமை வச்சு டிக்கெட்டை கிழிச்சு கையில கொடுக்குற மாதிரி ஒரே நிமிடத்தை நோட் பண்ணி, அதாவது ஒரே காலகட்டம் நோட் பண்ணி, இராணுவம், இராணுவ உற்பத்தி, இராணுவத்தோட முக்கியமான ஆட்கள், அது கிரீன் ஜோன் கிடையாது, இராணுவத்தோட முக்கியமான ஆட்கள் அங்கிட்டு இங்கிட்டு பதுங்கி கிடப்பாங்க இல்லை, ஹெவி வெயிட்டான தளபதிகள், இப்படி 3 ஜோனை மார்க் பண்ணி ரஷ்யா ஒரு பெரும் தாக்குதல். இந்த தாக்குதல்ல ஆடி போயிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, முக்கியமான இராணுவ இலக்குகள் சாம்பலுக்கு ஆயிடுச்சு. அடுத்து முக்கியமான இராணுவ ப்ரொடக்ஷன் யூனிட் அங்கேயும் சாம்பல் மேடுகள் தான். அடுத்து முக்கியமான தலைகள் பல நபர்களுக்கு டிக்கெட்டை கிழிச்சு தந்துட்டார்கள். இந்த இடங்களை மட்டும்தான் சொல்றார்களே ஒழிய சேதாரத்தை ரஷ்யா சொல்றதே இல்லை. இப்ப ரொம்ப நாட்களாவே சொல்றது இல்லை. நம்ம கூட முந்தா நேத்து விரிவா பார்த்தோம், சொல்றது இல்லை, ஏன் சொல்றது இல்லை அப்படின்னு.
அதே மாரி இந்த 3 சம்பவங்கள செஞ்சிருக்கோம். முழு வெற்றி அப்படின்னு சொல்லி அறிவிச்சுட்டு போயிட்டார்கள். எவ்வளவு ஆளில்லா விமானம் பயன்படுத்தணும் சொல்லல. எவ்வளவு சேதாரங்கள், எத்தனை பேருக்கு டிக்கெட் கிழிச்சோம் ஒன்னையும் சொல்றது இல்ல. மொத்தமா 3 இடங்கள் முக்கியமான ராணுவம், ராணுவம் சார்ந்த உற்பத்தி, ராணுவத்துக்கு உத்தரவு போடக்கூடிய பெரும் தலைகள், திட்டங்கள், உத்தரவுகள் போடக்கூடிய பெரும் தலைகள் அப்படின்னு சிம்பிளா முடிச்சுக்கிட்டாங்க. இது உக்ரைனுக்கு மிகப்பெரிய அளவுல சேதாரம். காரணம் இப்போதைக்கு உக்ரைன் கிட்ட உள்ள கீ கார்டு அப்படின்னு கேட்டோம்னா, மிச்சம் இருக்க ராணுவ வீரர்கள் தான். இந்த ராணுவ வீரர்கள் எவ்வளவு தூரம் சண்டை போடுறார்களோ, அது மட்டும்தான் உக்ரைனோட கடைசி ஒரு லைஃப் லைன் அப்படின்னு சொல்லலாம். காரணம் இவர்கள் மட்டும்தான். இவர்கள் கையில எவ்வளவு ஆயுதம் போதோ அதை வச்சு நாங்க சமாளிக்கிறோம், தாக்கு பிடிக்கிறோம், தாக்குதல் நடத்துறோம், வெற்றி பெறுறோம், தோல்வி பெறுறோம்னு எதை பத்தி கவலைப்படாம ஒரு ராணுவம் தாக்கிட்டு இருக்கு. இதை தாண்டி இவர்கள் கிட்ட ஏதாச்சும் மைலேஜ் இருக்கான்னு கேட்டா ஒண்ணுமே இல்லை. இப்ப அந்த இடத்த ரஷ்யா பிரேக் பண்ணுது. எதுக்கு அப்படின்னா, இவன் சீக்கிரம் பேச்சுவார்த்தைக்கு ஓடி வரணும். இல்ல அப்படின்னா என் பேரு கெட்டு போகுது. அவன் விடிஞ்சு எந்திரிச்சா தாக்குனா பரவாயில்ல, விடிஞ்சாலும் தாக்குறான், ராத்திரி ஆனாலும் தாக்குறான். எங்க ஊர் பயலுக என்னை கேள்வி கேட்டு தொல்லை பண்றாங்க, என்னமோ நம்மளோட நிலப்பரப்பு யுத்தத்துல இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் டென்ஷன் ஆகணும். டென்ஷன் ஆகி ஜெலன்ஸ்கியை மண்டையில் தட்டி கொண்டு வந்து பேச்சுவார்த்தையில உட்கார வச்சு கையெழுத்த போட்டுறணும் அப்படிங்கிற முடிவு வரணும்னு சொல்லி ரஷ்யா தாக்குது. இந்த இடத்துலதான் ஐரோப்பா என்ட்ரி கொடுக்குது. பெரிய அளவுல உட்கார்ந்து பேசுறார்கள். எந்த நிமிடத்துலயும் ட்ரம்ப் கிரீன் சிக்னல் கொடுத்துருவாரு, உக்ரைனை கையெழுத்து போட வச்சிருவாரு, உக்ரைனும் கையெழுத்து போட்டுரும். ஏன்னா அதோட நிலைமை மோசமா இருக்கு அப்படின்னு. இந்த இடத்துல அடுத்து நம்மளாம் என்ன நினைப்போம், அதனால யுத்தத்துக்குள்ள நம்ம நேரா குதிக்கிறோம், உக்ரைனை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பார்கள் அப்படின்னு நினைக்க தோணும் மெசேஜை பார்க்கும்போது. அப்படிதான் நமக்கு இருந்துச்சு. ஆனா பயப்பிள்ளைக்கு அது கிடையாது. போன பிராந்தியங்கள் போட்டும், ஜெலன்ஸ்கி இருக்காரு இல்ல கவலை இல்லை. ஆனா அதுக்கப்புறம் மிச்சம் உள்ள நிலப்பரப்புக்குள்ள ரஷ்யா ஃப்ரீயா வந்து போனாங்க அப்படின்னா, அந்த மிச்சம் உள்ள, அதாவது உக்ரைனோட மற்ற பகுதிக்குள்ள ரஷ்யாவோட ஆள் ஆளுது, ரஷ்யா ஃப்ரீயா வந்து போகுது அப்படின்னா நமக்கு டேஞ்சர், அதை விடக்கூடாது. அதனால அமெரிக்கா வரமாட்டான், வரதுக்கு வாய்ப்பே இல்லை. 1% சும்மா போட்டு வச்சுக்க, அப்பதான் கூப்பிடுறதுக்கு வசதியா இருக்கும். இல்ல என்னைய விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்னு சகுனி வேலையை வந்து காட்டுவேன். அதனால ஒரு 10% 50% இஷ்டத்துக்கு போட்டுக்கங்க. அவன் பார்க்கும்போது உனக்கு பர்சன்டேஜ் போட்டு வச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி போட்டுக்கங்க. ஆனா நம்மளே உக்ரைனை பாதுகாக்கணும். பெரிய அளவுல முதல் பாதுகாப்பு அப்படிங்கிறது உக்ரைனோட, அதாவது யுத்தம் முடிஞ்சிடும், உக்ரைன் கையெழுத்து போட்டுரும். அதுக்கப்புறம் என்னடா பாதுகாப்பு அப்படின்னு கேட்டா வான்வெளியை பாதுகாக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு நடக்குது. அதுவும் ஏன் அப்படின்னா தரையை எல்லையை பாதுகாத்து போனா பரவாயில்ல. அது போக ஐரோப்பிய யூனியனோட பொதுச் செயலாளர் வித்தியாசமா சொன்னார்கள். முதல் ரவுண்டு உக்ரைனோட வீரர்கள், ரெண்டாவது ரவுண்டு உக்ரைனோட வீரர்கள் வெளிநாட்டு வீரர்கள் கலந்து அப்படின்ட்டார்கள். அப்ப என்ன, பிரைவேட் ஆர்மியை நிறுத்துறாங்க. மூன்றாவது இடத்துல நம்ம நிக்க போறோம் அப்படின்ட்டாங்க. நம்மன்ட்டாங்க. நேட்டோ நிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கணும், இல்ல ஐரோப்பிய யூனியன் நிக்க போகுதுன்னு சொல்லியிருக்கணும், இல்ல அமெரிக்கா அப்படின்னு சொல்லி ஒரு 10 நாடுகள் பட்டியலையாச்சும் கொடுத்துருக்கணும். எதுவுமே இல்லாம இப்படி ஒரு 3 டிவிஷனா எல்லையை காக்க போறோம்னாங்க. இப்ப என்னடானா இந்த 3 டிவிஷன்லாம் பறக்க விட்டு வான்வெளிய பாதுகாத்தா மட்டும் போதுங்கிறாய்ங்க. இது எதுக்குடா இது? சம்மந்தமே இல்லாம வான்வெளிய எங்கிட்டு போய் இவனுங்க என்ன ரவுண்ட் the clock பறக்க விட்டுக்கிட்டு இருக்க போறாய்ங்களான்னு கேட்டா, அங்கருந்து ஐரோப்பாவ கண்காணிச்சு தொலைச்சிடக் கூடாது அப்படின்னு பார்க்குறாய்ங்க. ஏன் புடிச்ச பிராந்தியங்கள்ல இருந்து கண்காணிச்சா தெரியாது பாரு. நடுவுல என்ன மலையா இருக்கு? இருந்தாலும் இப்படி ஒரு ஏற்பாடு, தக்குரித்தனமான ஏற்பாடுன்னு சொல்லிக்கலாம். இல்ல அதுக்குள்ள ராஜதந்திர விளையாட்டு இருக்குன்னு சொல்லிக்கலாம். யாரு ஐரோப்பாவுக்கா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்கக்கூடாது. அவனுங்க சொல்றாய்ங்க அப்படி. ஆக மொத்தம் போர் முடிவுக்கு வருது. அதுல ஐரோப்பாவுக்கு ஊறுகா அளவு கூட சம்மந்தம் இல்ல அப்படின்னு சொல்லி அண்ணன் அமெரிக்காவே சொல்லிட்டான். ரஷ்யாவை பொறுத்தவரையும் சீக்கிரம் முடிக்கணும், பெரும் இடங்களோட நம்ம முடிச்சுக்கணும் அப்படிங்கிற வெறி கொண்டு தாக்க ஆரம்பிச்சிட்டார்கள். இதுல ஜெலன்ஸ்கியை தான் ஆளே காணோம். இம்புட்டு சம்பவங்கள் நடக்குது. ஏதாச்சும் சார் வாயை திறந்து சொல்லுங்க சார் அப்படின்னா, நான் என்னத்த பேச முடியும்? என்னத்தான் கட்டி போட்டாங்களே. எங்கிட்டோ ஒரு குக் கிராமத்துல போய் ஒரு தாக்குதல் நடத்துவேன். அதை வச்சு வீரவசனம் பேசுவேன். அதுதான் இல்லாம ரஷ்யா தாக்கிருச்சே அப்படின்னோடனே உக்ரைன் அதிபருக்கு உறுதுணையா இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா, இந்த 3 வருட காலங்கள்ல அண்ணன் அமெரிக்கா கிடையாது, ஐரோப்பால உள்ள தலைவர்கள் கிடையாது. இதான் நமக்கு தெரியுமே. வேற யாருப்பா அவருக்காண்டி இருக்கா அப்படின்னு கேட்டா, உளவுத்துறை, உக்ரைனோட உளவுத்துறை. அது ஏறக்குறைய ஒரு தீவிரவாத துறையாவே மாறிடுச்சு. மாறி போய் ஏதாச்சும் செய்யுங்கடா அப்படின்னா செய்ய மாட்டாங்க. குண்டு வைக்கிறது, பெரிய மால்ல உள்ள ஜெனரேட்டரை கொளுத்தி போடுறது, இந்த மாதிரி வேலைகளை உருப்படாத தரங்கட்ட உருப்படாத தீவிரவாத வேலையா பார்த்தாங்க. இப்ப அங்கிருந்து இறங்கி ரவுடி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடான்னு கேட்டா, இவர்களோட உளவுத்துறையோட பவரை காட்டுறோம், இத்தனாவது வருஷத்தை காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி ரஷ்யாக்குள்ள போய் போஸ்ட் ஒட்டி வச்சுட்டாங்க. இதெல்லாம் உளவுத்துறை செய்யற வேலை கிடையாது. இந்த வேலைக்கெல்லாம ஹையர் பண்ணி ஆட்களை ரெடி பண்றீங்க அப்படின்னு கேட்டா பண்ணி தொலைச்சிருக்காங்க. ரஷ்யால ஒட்டி இருக்காங்க. ரஷ்யாவுக்குள்ளேயே நாங்க சம்பவம் பண்ணிட்டோம்ட்டாங்க. என்னடா லோக்கல்ல வார்டு லெவல் சண்டை மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களடா அப்படின்னு கேட்டா, நாங்கெல்லாம் ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லி தொலைச்சாலும் சொல்லி தொலைப்பாங்க. அதனால நம்ம போய் கேட்கல. சத்தியமான காரணம் இதான்னு கேட்கக்கூடாது. அப்ப யுத்தங்கள் நெருங்கி முடிய போகுது. அப்படி முடியறக்குள்ள ஏகப்பட்ட கூத்துக்கள் நடக்கும். அதை நம்ம இங்க விரிவா பார்ப்போம்.